Hello heys, Welcome to my YouTube channel. இன்ன வீடியோவில நாம திருமாலின் அவதாரங்களைத்தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ளே போறதற்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிட்டு வாழ்க திருமால் என்று கமெண்ட் பண்ணுங்க. திருமாலின் முதல் அவதாரம் அச்சாவதாரம், இரண்டாவது அவதாரம் கூர்மாவதாரம், மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம், நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம், ஜந்தாவது அவதாரம் வாமன அவதாரம், ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம், ஏழாவது அவதாரம் ராம அவதாரம், எட்டாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம், ஒன்பதாவது அவதாரம் புத்த அவதாரம், 10வது அவதாரம் கல்கி அவதாரம் ஆகும்.
இனி திருமால் இந்த அவதாரங்கள் எடுத்ததற்கான காரணங்களை பார்ப்போம். மச்சவதாரம். இது மீன் போன்ற வடிவமைப்பைக் கொண்ட அவதாரமாகும். வேதங்களை அபகரித்துச் சென்ற அசுரனை கொன்று வேதங்களை மீட்பதற்காக இந்த அவதாரத்தை எடுத்தார். கூர்ம அவதாரம். இது ஆமை போன்ற வடிவமைப்பைக் கொண்டதாகும். அசுரர்கள் பாற்கடலை கடையும் போது மந்திரமலை கடலுக்குள் சென்றது. அதை தங்குவதற்காக இந்த அவதாரத்தை எடுத்தார். அடுத்து வராக அவதாரம். பூமியை கடலுக்குள் மறைத்து வைத்த இரண்யாட்சன் என்ற அசுரனை அழித்து பூமியை மீட்பதற்காக இந்த புதிய அவதாரத்தை எடுத்தார். நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரத்தின் காரணம் பக்தனை காப்பது மற்றும் அதர்மத்தை அழிப்பது. அசுர அரசனான ஹிரண்யகசிபு என்ற அசுரனை அழிப்பதற்காக இந்த அவதாரத்தை திருமால் எடுத்தார்.
வாமன அவதாரம். இந்த அவதாரம் மகாபலியின் ஆணவத்தை அடக்க திருமால் எடுத்ததாகவும். அடுத்தது பரசுராம அவதாரம். பரசுராம அவதாரத்தில் கோபம் கொண்ட போர்வீரராக பிறந்து அதர்மமான க்ஷத்திரியர்களின் அகந்தையை அழித்தார். அடுத்து ராம அவதாரம். அதில் சீதையை கடத்திச் சென்ற ராவணனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். அடுத்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம். இதில் கம்சனை கொன்று மகாபாரதப் போரில் தர்மத்தை நிலைநாட்டினார். ஒன்பதாவது அவதாரமான புத்த அவதாரத்தில் அகிம்சையை போதித்து தவறான யாகங்களிலிருந்து மக்களை விலக்கினார். இறுதி அவதாரம் கல்கி அவதாரமாகும். இந்த அவதாரம் வரும் கலியுகத்தில் திருமாலால் எடுக்கப் போகும் அவதாரமாகும். கலியுக முடிவில் குதிரை மேல் அமர்ந்து கையில் வாள் கொண்டு வந்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவார். இதே திருமாலின் இறுதி அவதாரமாகும்.
போன்ற தெய்வீக வீடியோக்களை பார்க்க sethushan_sethu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.